அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புராணம் நடத்தி வந்த தாக்குதல்கள் யுத்த நிறுத்தமாக மாற்றப்ப இன்றோடு இருபத்தி மூணாவது நாளாக இருக்கிறது ஆனாலும் காசாவுக்குள்ள தாக்குதலை நடத்துவதை இஸ்ரேல் நிறுத்தவில்லை தொடர்ந்து அவ்வப்போது அவர்கள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் பல பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுடைய வீடுகளை இடித்து தடைமாற்றமாக்குகிறார்கள் குறிப்பாக எல்லோ போர்டருக்குள் வெளியே இஸ்ரேலியா ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளில் யுத்தத்தின் போது அழிக்கப்படாது கொஞ்சமாவது மீதி இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் கூட தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா தேடி தேடி வெடிவைத்து அளிக்கக்கூடிய வேலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு புராணம் தொடர்ந்து செய்து வருகிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில் தெரிகிற இந்த எல்லோ போர்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது இந்த எல்லோ போர்டருக்கு வெளியில் இருக்கிற பகுதிகள் எல்லாம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கட்டுப்படுத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது குறிப்பாக கான்யுணுசினுடைய பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளை தான் கண்ட்ரோல் பண்றாங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகள் தான் தற்போது மீதம் இருக்காமல் மொத்தமாக அழிக்கப்பட்டு கொண்டு வரக்கூடிய நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரி பெஞ்சமின் நித்தன்யாகு இன்றைக்கு மூன்று விவகாரங்களை சுட்டிக்காட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அதில் முதலாவதாக அவர் சொல்லக்கூடியது என்னென்னா என்னன்னா லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்பூல்லாக்கள் மொத்தமாக நமக்கு அச்சுறுத்தலாக இல்லாமல் மாறிவிட்டார்கள் என்கிற நிலையை எடுக்க முடியவில்லை அவங்க கிட்ட ஆயுதங்கள் இருக்குது தேவையான வளங்கள் இருக்குது பலங்கள் இருக்குது எனவே அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாகவே இருப்பார்கள் அவர்களை அடக்குகிற வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு இரண்டாவதா இஸ்ரேலோடு தொடர்ந்து சண்டையிட்டு வந்த சிங்கடல்ல முழுவதுமாக ஒரு கடலையே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை செய்து வரக்கூடிய அன்சாருல்லா படிப்பிரிவு உத்திகளுடைய படிப்பிரிவு இவர்கள் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் எனவே இவர்களை அடுக்கிற வேலையையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் மூன்றாவதாக கான்யூனஸ் மற்றும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கீழே முழுவதுமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள் எனவே அவர்களை அழிக்கிற வேலையையும் நாம் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் அவர் சொல்லக்கூடிய பகுதிகள் மீது இந்த எல்லோ பார்டருக்குள் உள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சியிலே இருக்கிறது அதுக்கு வெளிப்பகுதியில் தரைக்கு மேலே இஸ்ரேல் நிற்கிறாங்க ஆனால் தரைக்கு கீழ் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய படிப்பவர்கள் பங்கருக்குள் இருக்கிறாங்க இந்த மூன்றையும் குறிப்பிட்டு இவர்கள் அளிக்கிற வேலையை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாரு இதிலிருந்து அவர்கள் பணிய கைதிகளை மீட்டெடுத்ததற்கு பிறகு வாடிகள் பிணங்களை எடுத்ததற்கு பிறகு உச்சமான ஒரு யுத்தத்தை மீண்டும் நடத்தக்கூடும் என்கிற அச்சமான ஒரு சூழ்நிலை காசா மக்களுக்கு மத்தியிலே தொடர்ந்து இடம்பெற்று வருவதை அவர்களுடைய அந்த அச்சத்தை வெளிப்படுத்துவது அல் ஜசிராமனுடைய நேரடி போல நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரத்தில் காசாவினுடைய சுகாதார அமைச்சருடைய தகவல் பிரகாரம் ஒரு அதிர்ச்சியான செய்தியை சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது காசாவினுடைய சுகாதார விவகாரங்களுக்கான இயக்குநராக செயல்படக்கூடிய ஜெனரல் டாக்டர் முனிரல் வாஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்கிறார் என்று கேட்டால் இஸ்ரேலியாக்கிரமி புராணம் காசாவினுடைய பகுதியை விட்டு வெளியேறுகிறபோது பல இடங்களையும் புனை பொம்மைகள் என்கிற ஒரு வகையான புதிய பொம்மைகளை விட்டு சென்றிருக்கிறார்கள் பல இடங்களையும் பொம்மைகள் விடப்பட்டிருக்கிறது அந்த பொம்மைகள் புதிய பொம்மைகளாக இருக்கிறது அந்த பொம்மைகளை யாராவது போய் எடுத்தாங்கன்னா குழந்தைகள் ஆசைப்பட்டு பொம்மைக்கு போய் எடுக்கிறாங்க எடுக்கும்போது அந்த பிள்ளைகள் கையிலேயே அந்த பொம்மையை வெடித்து செய்தது எனவே குழந்தைகளை நுட்பமாக கொள்ளும் ஒரு விதமாக பொம்மைகளை பாம் ஃபிட் பாம் ஃபிட் பண்ணிட்டு குண்டுகள் ஃபிட் பண்ணிவிட்டு பொம்மைகள் பல இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது காசாவுக்குள் எங்கு நீங்கள் பொம்மைகளை கண்டாலும் புதிய வகை பொம்மைகளை கண்டாலும் குழந்தைகளை தொடவிடாதீங்க பாதுகாப்புத்துறைக்கு சொல்லுங்கள் உடனே பாதுகாப்பு தரப்பு வந்து அதை பண்ணுவாங்க என்கிற அறிவிப்பை இன்றைக்கு அவர்கள் விடுத்திருக்கிறார்கள் இப்படியெல்லாம் ஒரு அநியாயம் பண்ணுவாங்க இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா மனிதர்களுக்கு இப்படி யோசனை வருமா என்கிற கேள்வி அத்தனை பேருக்கு எழுகிறதா இல்லையா அவங்க மனிதர்களாக இருந்தால் தான் நம்ம அப்படி யோசிக்கணும் ஏன் நாம் மிருக குணம் கொண்டவர்களாக இருக்க காரணத்தினால யுத்தம் முடிஞ்சிருச்சு ஒரு சமாதான நிலை வந்திருக்கிறது சமாதானமாக இருக்கிற நிலையிலேயும் குழந்தைகளை கொள்வதற்காக இப்படியான ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சியான செய்திகளை இன்றைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் விடுத்திரு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய ஊடக அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்லி இருக்காங்கன்னு கேட்டால் காசாவுக்குள் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒப்பந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் கால்வாசிக்கும் குறைவான லாரிகள் மாத்திரம்தான் உணவுகளை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைகின்றன ஒரு நாளைக்கு குறைந்தது அறுநூறு லோரிகள் உள்ளே வரணும் என்று சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான லோரிகள் மாத்திரமே உணவுகளை எடுத்துக்கொண்டு வருகின்றன எனவே ஒப்பந்தப்படி செயல்படுவதற்கான நடுவர்களாக மத்தியஸ்தர்களாக செயல்படக்கூடிய கத்தர் ஈஜிப்த் துருக்கி அதே போன்ற அமெரிக்கா ஆகிய நாடுகள் உடனடியாக இதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து முன்வைத்து வரக்கூடிய சூழலில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அங்கே இருக்கக்கூடிய உள்ளே வரக்கூடிய லாரிகளை உணவுகளை திருடுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா வெளிப்படையாக அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் முன்வைத்திருந்தார்கள் அந்த குற்றச்சாட்டை முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்தம் இருக்கிற போதே நாங்கள் உணவு திருடுகிறோம் என்ற குற்றச்சாட்டை இஸ்ரேல் முன்வைத்தாங்க அதுவும் பொய்யான குற்றச்சாட்டு என்பது பிற்பட்ட நாட்களில் அமெரிக்க ஊடகங்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வாஷிங்டன் டைம்ஸ் எல்லாம் களமிறங்கி ஆர்டிக்கல்கள் எழுதினாங்க வெளிப்படையாகவே பேசினாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த உணவுகளையும் திருடலாது யாசர் அபுஷபாப் என்கிற இஸ்ரேலில் உருவாக்கப்பட்ட ஒருவனுடைய குழுதான் இந்த காரியங்களை செய்கிறது என்று அதே மாதிரி இப்பொழுதும் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செய்வதாக கூறி இஸ்ரேலை பாதுகாக்கிற வேலை அமெரிக்கா செய்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய காசா அதிகாரிகள் மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலை இன்றைய நாள் எல்லோ பார்டரை தாண்டி இருக்க இங்கே இருக்கக்கூடிய எல்லோ பார்டர் பக்கம் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்தோடு இணைந்து எல்லோ பார்டரை தாண்டி இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளுக்குள் செல்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்குது இஸ்ரேலும் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது அதில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த ஒரு சில உறுப்பினர்கள் போவாங்க அதே மாதிரி செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவர்கள் செல்வார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வலமை போன்ற அவர்களுடைய முகம் மறைத்து அவர்களுடைய ஆடையோடு அவர்களுடைய யூனிஃபார்மோடு தான் உள்ளே போவாங்க உள்ளே போய் அங்கே எந்த பகுதிகளில் எல்லாம் இஸ்ரேலுடைய பிணங்கள் இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்களோ அந்த இடங்களை எல்லாம் தோண்டி வாடிகளை எடுத்து செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக இஸ்ரேலில் ஒப்படைக்கிற வேலையை செய்வார்கள் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு பாலசீன விடுதலை அமைப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க செஞ்சிலுவை சங்கமும் சொல்லியிருக்கிறது இஸ்ரேலும் சொல்லியிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு மாலை ஆகும்போது இஸ்ரேலுடைய இராணுவத்தில் மேலதிகமாக பாடி ஒரு பிணத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செஞ்சிலுவை சங்கத்தினூடாக ஒப்படைக்கும் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எனவே பார்டரை தாண்டி இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஃபோர்சஸ் நுழைகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கக்கூடிய பாடி இவனுக்குரிய பாடிதான் என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து கைப்பற்றி கொண்டு வந்த பணிய கைதிகளாக பிடித்து கொண்டு வந்தவர்கள் பாலஸ்தீனுடைய காசாபாதியல்ல இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய தளபதி இவன்தான் இவரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாங்க ஆனால் இந்த யுத்த நேரத்தில் இஸ்ரேல் போட்ட குண்டுகளாலே இஸ்ரேலுடைய காசா பகுதிகளுக்கு பொறுப்பான தளபதி கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளில் இந்த இவர் இவருடைய பிரிகேடியர் ஜெனரல் அசாஃப் ஹாமி என்கிறவன் தான் இவனுடைய பெயர் அவனுடைய உடல் இன்றைக்கு பாலசீன விடுதலை அமைப்பினரால் இஸ்ரேல் இடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு ஒரு பாடி ஒப்படைத்திருக்காங்க அது இஸ்ரேலுடைய கசா பாதிகளுக்கு பொறுப்பான படை பிரிவினுடைய தளபதியினுடைய பாடி உடல் என்கிற செய்திகளும் வெளியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இப்படியான சூழல்லதான் அக்டோபர் மாதம் கடந்த மாதம் மாத்திரம் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ப பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை கூடியவர்கள் புனிதமிக்க மசிதுல் அக்சாவுக்குள் நுழைந்து பாரிய அநியாயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இஸ்லாமியருடைய தொழுகை நேரத்தில் துன்பங்களை இழைத்திருக்கிறார்கள் மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள் சேதங்கள் விளைவித்திருக்கிறார்கள் என்கிற பதிவுகளை அல் ஜசிரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது அல் ஜசீரா தொடர்ந்து மஸ்ஜிதுல் அக்சாவில் நடக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அநியாயங்களை பதிவு செஞ்சு வர்றாங்க அதே அடிப்படையில் இந்த ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறாங்க யூதர்களுடைய நாளாக இருக்கக்கூடிய கடந்த ஐந்து நாட்களில் மாத்திரம் எழுநூத்தி பத்தொன்பது பேர் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்சாவின் இஸ்லாமியர்களுடைய தொழுகை பாதைக்கு சென்று அநியாயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகியிருக்கிறது இதெல்லாம் மஸ்திதுல் அக்சாவினுடைய புனிதத்தை கெடுப்பதற்காக இஸ்ரேல் தொடர்ந்தும் செய்யக்கூடிய வரம்பு மீறிய செயல்பாடுகள் என்பதை நம்ம கவனிக்க முடிகிறது யுத்த காலத்திலும் பண்ணுறாங்க யுத்தம் இல்லாத காலத்திலும் மஸ்தித் லக்சாவுக்குள்ளே அவங்க வந்து அவங்க அநியாயம் செய்வதை நாம் தொடர்ந்து கவனிக்க முடியும் அதே மாதிரி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் காசாவுக்குள்ள ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலூடாக பன்னாட்டு படைகள் நுழைவதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க காசாவுக்குள்ள சர்வதேச படை வரை போகிறதா அல்லது ஐநாவினுடைய அமைதிப்படை வரை போகிறதா என்கிற ஒரு சர்ச்சை இருக்கிறது அதில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஐநாவினுடைய அமைதிப்படை தான் வரணுங்கிறாங்க ஏன்னா அது துருக்கியினுடைய படையினர் நிறைய வருவாங்கன்றதுனால இதே நேரத்தில் அமெரிக்கா வந்து சர்வதேச படைகள் தான் வரணும் அப்படிங்கிறாங்க இந்த சர்வதேச படையில் இந்தோனேஷியா இஜிப்ட் யூஏஇ ஆகிய நாடுகள் தான் இருக்குது இதுவரைக்கும் படைகளை அனுப்புவதாக சொல்லியிருக்கிறார்கள் துருக்கி கத்தருடைய படைகள் உள்ளே வரக்கூடாது என்று இஸ்ரேல் சொல்லி கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் ஜோர்தான் எங்களுடைய படையை நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க இந்த சூழலில் நேற்றைய தினம் ஜெர்மனம் ஜோர்தானும் சேர்ந்து முன்வைத்த ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டால் காசாவுக்குள்ள வர பட வரக்கூடிய படைகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் இஸ்லாமிய படைகளாக அது இருக்க வேண்டும் அதே நேரத்தில் அந்த படைப்பிரிவு பன்னாட்டு படைப்பிரிவு சர்வதேச படைப்பிரிவாக இருக்கிற போது அவர்கள் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதி பெற்ற படைப்பிரிவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க எதுக்காக அதெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டால் இந்த இஸ்ரேலுடைய கோல்மால்களுக்குள்ளே சிக்கக்கூடாது இஸ்ரேல் காரன் எதையாவது ஒன்று பண்ணுவான் எனவே செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதியோடு வந்தால் நேரடியாக செக்யூரிட்டி கவுன்சில் தலையிட வேண்டி வந்துடும் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் என்கிறதுனால தான் ஜோர்தான் அதை தெளிவாகவே சொல்லியிருக்காங்க ஆனால் இன்றைக்கி இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தலையீடு பன்னாட்டு படைகள் உள்ள நுழைய கூடாது இவ்வளவு நாளாக சர்வதேச படை வரணும் வரணும்ண்டாங்க ஐநாவினுடைய அமைதியை காக்கும் படை வரக்கூடாதுன்றாங்க ஏன்னா ஐநாவினுடைய அமைதி காக்கும் படை வந்துச்சுன்னா சொன்னா அதுக்குள்ள டர்க்கியினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தான் நிறைய இருப்பாங்க இருப்பாங்கன்றனால அது வேணாம் இப்ப சர்வதேச படை வரலாம் ஆனால் அவர்கள் அப்படி எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதியோடு வரக்கூடாது அப்படி வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இவங்க கிட்ட கூத்தை காட்ட முடியாது ஐநாவினுடைய பீஸ் ஃபோர்ஸஸ் கூட இவங்க தாக்கல் நடத்துவாங்க ஆனா இப்படி செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதியோடு வந்துட்டாங்கன்னா உலக நாடுகள் பலவற்றுக்கும் எதிராக இஸ்ரேல் திரும்பி நிற்பதா நின்றதாக கூறி அவர்களுக்கு பெரிய சிக்கல் உண்டாகும் என்கிறதுனால தான் அதுவும் முடியாது என்று சொல்லுகிறார்கள் எனவே காசாவுக்குள் வருகிற படை யாராக இருந்தாலும் ஒன்றோ ஐநாவினுடைய அமைதி காக்கும் படையாக இருக்க வேண்டும் இல்லை என்றால் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதி பெற்ற படையாக இருக்கிற போதுதான் அது காசாவுக்குள் பாதுகாப்பானதாக இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கார்ட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு வெளியாக இருக்கிறது இன்றைக்கு அவர் கொஞ்சம் ஓவராக பேசியிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுமே என்னென்றா தொடர்ந்து இஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான அறிக்கைகளை விடுத்து வராங்க ஏன்னா இஸ்ரேலுடைய அறிக்கை இன்றைக்கு வெளியாக இருக்கிற இஸ்ரேலுடைய உளவுத்துறை தகவல்கள் பிரகாரம் இஸ்புல்லாக்களுக்கு தேவையான மேலாதி ஏவுகணைகள் சிரியா வழியாக வந்து சேர்ந்திருக்கிறது இஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஏவுகணை பலத்தை மேலும் அதிகரித்திருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் அவர்களுடைய கைக்கு வந்து சேர்ந்து விட்டது என்று இஸ்ரேலுடைய உளவுத்துறை தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேல் காட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா இஸ்புல்லாக்கள் நெருப்போடு கொண்டிருக்கிறார்கள் அதாவது இஸ்ரேல்னா நெருப்பம் நெருப்போடு விளையாடிக்கொண்டிருக்கிறார்கள் லெபனானுடைய ஜனாதிபதி தடுமாறிக்கொண்டிருக்கிறார் கொண்டு ஏன்னா லெபனானுடைய ஜனாதிபதி இஸ்ரேலுக்கு எதிராக அட்டாக் பண்ணுங்கன்ட்டார் எல்லை மீறி தாக்குதல் நடத்துங்க அப்படின்ட்டாரு அதனால் லெபனான் ஜனாதிபதி தடுமாறுகிறார் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்புல்லாக்கள் நெருப்போடு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார் இந்த ரெண்டு அறிக்கையும் அவர் சொல்லியிருப்பதோடு சேர்த்துத்தான் இன்றைக்கு மேல் அதிகமான ஆயுதங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன என்கிற செய்திகள் வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பன்னெண்டாம் நாள் ஓரில் இரா ஈரானும் இஸ்ரேலும் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை செய்து கொண்டிருந்தார்கள் ஈரான் மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிரான உச்சகட்ட தாக்குதலை நடத்தியிருந்த நிலையில் மேலதிகமான புதிய பலிஸ்டிக் வகையான ஏவுகணைகளை ஈரான் தயாரித்திருக்கிறது குறிப்பாக இதற்கு ரஷ்யாவினுடைய சீனாவினுடைய உதவி கிடைத்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது ரஷ்யா சீனா உதவியோடு ஈரான் தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை துறையை வலுப்படுத்தி இருக்கிறது மேலதிகமாக ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் தயாரித்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு தான் தற்போது சிரியா வழியாக லெபனானுக்கு இஸ்புல்லாக்களுக்கும் ஆயுதம் வருதுன்னு சொல்லி சொன்னாலே அது ஈரான் வழியாகத்தான் அது வரும் ஆனால் ஈரான் வழியாக தெளிவாக வந்திருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலிய உளவுத்துறை இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் எனவே லெபனானுடைய இஸ்புல்லாக்கள் மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிறார்கள் என்கிற செய்தியில் தான் பொதுவாக நாம் பார்க்க முடியும் அப்படி ஒரு யுத்தம் ஆரம்பிக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது பல சின்னத்துக்குள்ளே மீண்டும் இஸ்ரேல் பழைய மாதிரி தாக்குதலை நடத்தினால் திடீரென லெபனான் அந்த லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதலுக்கு வரக்கூடும் அதே நேரத்தில் இந்த நிமிடம் வரைக்கும் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நிறுத்தவில்லை என்பதில் ஊதிகள் மிக தெளிவான அறிவிப்போடு இருக்கிறார்கள் காசாவினுடைய யுத்த நிறுத்தம் எப்படி போகிறது என்பதை கவனித்துத்தான் நாங்கள் இஸ்ரேலுடனான தாக்குதலை நிறுத்துவோம் என்று ஊதிகள் அறிவித்திருக்கிறார்கள் எனவே ஊதிகள் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீது தாக்குதலில் நடத்த முடியும் அதற்கான ஆயு ஆயுத்தங்களோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயர பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக சூரத்துள்நாசில் ஓதுவதற்கு நாம் முனைய வேண்டும் ஏன்னா இன்னும் நிறுத்தம் வந்தாலும் அந்த அப்பாவிகள் மீதான தாக்குதல் நிறுத்தப்படவில்லை எனவே முடியமானவர்கள் தொடர்ந்தும் சூரத்துள் அவை இஸ்ரேலுக்கு எதிராக ஓதி வருகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமாக